உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று நாம் காணக்கூடிய விஸ்வாவிசு வருடம் chithirai மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை பிறக்கப் போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது இந்த வருடத்தில் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி இந்த வருடம் பிறக்கும். ஆக இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு கன்னிராசி அன்பர்களாகிய உங்களுக்கு நீங்கள் புதன் உச்சம் பிளஸ் ஆட்சி அடைந்த வீட்டிற்கு அதிபதி. அப்போ உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் உயர்ந்து தெளிந்த பர்ஃபெக்ட் அப்படின்ற அளவுக்கு எல்லாத்துலேயும் ரொம்ப கிளாரிட்டியாக தெளிவாக இறங்கி செயல்படக்கூடியவங்க நீங்கள். கடின உழைப்பாளிகள், நிறைந்த லட்சியங்கள் கொண்டவங்க. ஒன்று நினச்சிங்கன்னா முடிக்காமல் தூங்க மாட்டேங்க. உங்களுடைய இலக்கை நோக்கி பயணம் பண்ண ஆரம்பித்தா சாப்பிட்றதோ தூங்குறதோ கூட உங்களுக்கு தோணாது, சிந்தனை தான் அதிகமாக இருக்கும். அப்படி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து கடந்த காலகட்டங்களில் வெயிட்டாக இறங்கி செயல்படுத்தி எஃபர்ட் எந்த அளவுக்கு போட முடியுமோ போட்டு, பட் நைன்டி நைன் பர்சன்ட்டும் முடித்து சக்ஸஸ்ஃபுல் ஆக்கி காரணமே இல்லாத ஒரு பர்சன்டால் சில நிறைய ட்ராபேக் ஃபெயிலியர்ஸ் எல்லாம் முடித்து இது சக்ஸஸ் தான், நமக்கு தான் எல்லாம் அப்படின்றது உங்களை விட உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை கண்டு என்ன இது வாய்ப்பே இல்லை, இப்படி ஃபெயிலியர் ஆக வாய்ப்பே இல்லை, பட் எப்படி ஆச்சுன்ற அளவுக்கு நிறைய தோல்விகளை சந்தித்து வைராக்கியத்தில் நின்று சாதிக்கணுன்ற லட்சியத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு அருமையான வருடம். இந்த வருட பிறப்பில் வருடக்கோள்கள் உங்களுக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த சூழல், ஒரு புறம் சனி பகவான் பெயர்ச்சி ஆயாச்சு, மறுபுறத்தில் ragu kethu peyarchi இருக்குது, இன்னொரு புறம் gurupeyarchi இருக்குது. அப்போது நமக்கு ஏழாம் வீட்டில் சனி வர்றதுனால கண்டக சனினால பெரிய பாதிப்புகள் இருக்குமா அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். நான் மீண்டும் சொல்கிறேன், தயவு செய்து அதை நினச்சி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுடைய லக்ன பாவத்திற்கு ஒரு விதத்தில் சனி யோகி தான். உங்கள் லா உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய லக்னம் இருக்கும், அதாவது உங்களுடைய ராசிக்கு அவர் யோகி தான். பட் உங்களுடைய லக்னத்திற்குன்றது ஒரு அமைப்பு இருக்கும். அதில் அவர் சுபராக இருந்துட்டார்னா, சுபரா அசுபரா? அசுபரா இருந்தால் விட்டுருங்க, சுபரா இருந்துட்டா கம்பல்சரி உங்களுக்கு இது யோகம்தான், பாதகம் இல்லை. அதனால் இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. அதில் இன்னும் என்னென்ன உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது, எந்த லெவலுக்கு உங்களுடைய லைஃப்பில் இந்த வருடம் சக்ஸஸ்ஃபுல் அளிக்குதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். கன்னிராசி அன்பர்களே, வாழ்க்கையில் இந்த நிமிஷம் வரைக்கும் சுயநலத்தை பெருசாக நினைக்காம தான் செய்கிற வேலையில் கூட வரக்கூடிய சம்பளத்தை விடையும் வருமானத்தை விடையும் தன் உழைப்பு அதிகமாக இருக்கணும், அதில் உண்மை இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள். அப்படி நினச்சி வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை ச உங்களுடைய சக ஊழியர்களும் சரி, உங்களுக்கு மேலே இருக்கிறவங்களையும் சரி, உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களையும் சரி, எப்பவுமே எடுத்தெறிஞ்சோ உங்களுடைய வார்த்தையினால் கடின வார்த்தைகளை பயன்படுத்தியோ பேசக்கூடிய மனசு உங்களுக்கு இருந்தது இல்லை. ஏன்னா நாம் பேசக்கூடிய வார்த்தைகளை கூட அவங்கள காயப்படுத்தக்கூடாதுன்னு நினச்சி வாழ்ந்தவங்க நீங்கள். அப்படி நல்லதையே நினச்சி நல்லதையே எண்ணி வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் இழப்பு வரலாம், இழப்புகள் வரக்கூடாது. நிறைய இழப்புகளை கடந்து வந்து மன உளைச்சலை கடந்து வந்து இப்போ நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடையணுன்ற முழு நம்பிக்கையோட எண்ணத்தோட நிற்கிறீங்க. உங்கள் இடத்துல நீங்கள் பட்ட கஷ்டம் வேறு யார் பட்டிருந்தாலும் அவ்வளோதான் லைஃப், இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, இதுக்கு மேலே என்னத்தை போய் பண்ணுறதுன்றது அளவுக்கு மனசு உடஞ்சி போய் தன்னம்பிக்கை இழந்து உட்காந்துருப்பாங்க. பட் நீங்கள் எவ்வளோ அடி விழுந்ததோ பாதிப்புகளை சந்திச்சிங்களோ அவ்வளோ வைராக்கியங்கள் அதிகமாகி சாதிக்கணுன்ற லட்சியத்தோடு நிற்கிறீங்க. உங்களை அலட்சியமாக பார்த்தவங்களுக்கு எதிரில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு அமைவுகள் இந்த வருடம் உங்களுக்கு கொடுக்க போகுது. அது மட்டும் கிடையாது, நீங்கள் ஒவ்வொரு முறையும் அடியெடுத்து வைக்கும்போது உன்னால் முடியாது, உன்னால் ஆகாது, நீ இவ்வளோதான் அப்படின்ட்டு யார் யார் எல்லாம் உங்களை வந்து உங்களுடைய திறமையை அலட்சியப்படுத்தி உங்களுடைய தன்னம்பிக்கையை ட்ராப் பண்ணக்கூடிய சூழல்களில் உண்டாக்குனாங்களோ, அதை நம்பி சில விஷயங்களை நீங்கள் மிஸ் பண்ணீங்களோ, அது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லை உண்டாக்க போகிறீங்க. அதற்குரிய காலமாக இது இருக்கும். ஏன் இது இவ்வளோ போல்டாக நான் சொல்கிறேன்னா, மெயின் முக்கிய கிரகங்கள் மூன்று கிரகங்கள். அதில் சனி பகவான், அடுத்தது ராகு கேது, குரு பகவான். இதில் குரு பகவான் பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல இருந்து பத்தாம் வீட்டிற்கு வரார். பத்தில் குரு வந்தால் பதவி பறிபோகும் சொல்லுவாங்க. அப்போ பதவி பறிபோகும்னா எப்படி போயிடுமா, இருக்கிற வேலையெல்லாம் போயிடுமா அப்படின்னா கண்டிப்பா அப்படி எடுத்துக்க வேண்டாம். பத்தாம் வீட்டில் குரு நின்றால் குரு எப்பவுமே ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. பத்துன்றது தொழில் வேலை சார்ந்த இடம். அந்த இடத்துல குரு பகவான் நின்றாலே பயபக்தி உருவாயிடணும் ஆட்டோமேட்டிக்காக. பயம் ப்ளஸ் பக்தி, இதை ரெண்டில் எது குறைஞ்சாலும் அந்த இடம் வீக் ஆகிடும். உங்களுடைய கடின உழைப்புக்கு பங்கம் உருவாயிடும். அப்போது உங்களுடைய வேலையை நீங்கள் பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணணும். அது உங்களுக்கு மேலே இருந்தாலும் சரி, கீழே இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட ரொம்ப கரெக்டாக நடந்துக்கணும். தேவையில்லாமல் ஒருத்தரை நம்பி ஒரு சில விஷயங்கள் சொன்னாலோ அட்வான்டேஜ் நீங்கள் எடுத்துக்கிட்டாலோ கடைசியில் அது உங்கள் தலைக்கே பாரமாக வந்து நின்றுடும். அதனால் நம்புங்க, ஓரளவுக்கு நம்புங்க. அப்படியே நம்பினாலும் உங்களுடைய பார்வையும் உங்களுடைய செயலும் அதோட சார்ந்து இருக்கணும். முழுசா ஒருத்தரை நம்பி எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டேன், அவங்க பார்த்துக்குவாங்க, அவங்க மேலே இருக்கிற நம்பிக்கையில குருட்டுத்தனமாக நாம விட்டுட்டு வெளியில வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். நீங்கள் மட்டும் பாதிக்கப்பட மாட்டீங்க, உங்கள் குடும்பமே பிளாக்காகி நிற்கக்கூடிய அளவுக்கு பாதிப்புகள் சந்தித்த அதிகப்படியான கன்னிராசி அன்பர்கள் தான் கடந்த காலகட்டங்களில். அதனால தான் மீண்டும் சொல்கிறேன், ஏழாம் வீட்டில் இருக்கிற சனி என்ன பண்ணுவார்னா இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை நட்பு ரீதியிலையும் நம்பிக்கை ரீதியிலையும் பார்ட்னர்ஷிப் ரீதியிலையும் உண்டாக்கக்கூடிய சூழல்கள் உருவாகும். எச்சரிக்கையுடன் டீல் பண்ணீங்கன்னா பிரச்சனையை விட்டு வெளியில் வந்துடலாம். பிரச்சனையே இல்லை உங்களுக்கு. அழகாக ஃபாஸ்ட் அருமையாக ஆனால் ஸ்பீடாக நீங்கள் மேலே மேல் நோக்கி வளர்ச்சி நோக்கி போகக்கூடிய வழிகள் உங்களுக்கு பிறக்கும். அப்போது ஒருபுறம் ஏழில் இருக்கக்கூடிய சனியால் நெருங்கிய நண்பர்கள் விஷயத்திலையும் பழக்க வழக்க ரீதியிலையும் சரி, குடும்ப ரீதியில் மனைவி கணவன் மனைவி கிட்டையும் மனைவி கணவன்கிட்டையும் உங்கள் உங்களுடைய பரிமாற்றங்கள் வந்து லூஸ் டாக் எங்கே இருந்தாலும் அது உங்களுக்கு பெரிய தலைவலியாக மாறிடும். ஒரே வீட்டில் இருந்து ரெண்டு பேரும் பேச முடியாத நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. இந்த குழப்பத்தை இது உருவாக்கிடும். அதனால் இந்த சனி பெயர்ச்சியினால இந்த மாதிரியான சில நெகட்டிவ்ஸ் இருக்குது. பட் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் நான் சொல்கிறேன். இந்த நெகட்டிவ் நான் சொன்னதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக லெவல் பண்ணி கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதே சமயம் இது பெருசாக பாதிப்புகள் கொடுத்துருமா, இது உங்களுடைய தொழிலை டவுன் பண்ணிவிடுமா, உங்கள் வேலையை டவுன் பண்ணிவிடுமானா அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாம். நான் ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, ஆறாம் வீட்டில் ராகு வந்து நிற்கிறார். இதை விட ஹைலைட் வேறு எதுவுமே இல்லை. பன்னிரெண்டாம் பாவத்தில் கேது நிற்க போகிறார். அப்போ பதினெட்டாம் தேதி ஏப்ரல் ஜூன் இதை மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வந்துடுவார். கன்னியிலிருந்து கேது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மத்துக்கு வந்துடுவார். அப்போது பனிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவானால ஞானம், அறிவு, சிந்தனை, தெய்வ பலம், ரொம்ப நாளாக நடக்காத விஷயத்தை முடிக்கிற வாய்ப்புகள் உண்டாக்கிடுவார். ரொம்ப நாள் கனவு நிறைவேறக்கூடிய வழிகள் பிறக்கும். உங்கள் வாழ்க்கையில சில பிரச்சனைகளுக்கு நிமோஷனமே இல்லாமல் இருக்கும், அதுக்கு நிமோஷனம் கிடைச்சிடும்.
ஒன்றும் இல்லை, ரொம்ப நாளாக பொண்ணு தேடிட்டு இருக்கிறேன், எனக்கு பொண்ணு அமையல, மாப்பிள்ளைய வராப்படி பார்க்குறாப்படி செட் ஆகலை, இந்த மாதிரியான திருமண வயதில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு உடனடியாக திருமணம் கிளிக் ஆகிடும். ஏன் அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பார்வை ஐந்தாம் பார்வையை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவத்தில் விழுது. அப்போ இரண்டாம் பாவம் குடும்ப சம்மந்தப்பட்ட குடும்ப விருத்தி அடைய போகுது. அப்போது திருமணமும் நடக்கும், குடும்ப விருத்தின்றது புத்திரபாகியமும் கிடைக்கும். ஏன்னா அவர் அடுத்த பார்வை பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வை விழக்கூடிய இடமே ஒன்பதாம் பார்வையா உங்களுடைய சத்ரு சம்மந்தப்பட்ட இடம் ஆறாம் வீட்டில் விழுறார். அப்போ ஆறாம் வீட்டில் விழும்பொழுது இத்தனை நாள் இருந்த தடைகள் நீங்க போகுது, எதிரிகள் விலக போறாங்க, எதிர்ப்புகள் நீங்க போகுது, இந்த வழக்கு சார்ந்த பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகுது, வாங்கின பூமியில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் சிக்கல்கள் தீரப்போகுது. இது எல்லாமே உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். எல்லாத்த விட ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். நரம்பு எலும்பு ஜவ்வு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை ரொம்ப பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. இதனால் நிறைய சிக்கல்கள், சிலர் வயிறு அடிவயிறு பிரச்சனைகள், வயிறு வலி, ஸ்டோன் இருக்கிற மாதிரியான ஒரு சூழல்கள், சிலருக்கு வந்து ஆர் ஆப்ரேஷன் அறுவை சிகிச்சை பண்ணுற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. சிலர் தீராத அல்சர் பிரச்சனைகள் எல்லாம் பாதிப்படைஞ்சிருப்பீங்க. அப்போது இந்த பாதிப்புகளிலிருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய வழிகளோ அதற்குரிய ட்ரீட்மெண்ட்டும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா குரு பார்வையில் உங்களுக்கு கிடைக்கிற மூன்றாம் இடத்துல விழுது குரு பார்வை. அப்போது சக்ஸஸ்ஃபுல் எல்லாமே எதில் இறங்கினாலும் சக்ஸஸ்ஃபுல் அடைய போறீங்க. தொழில் ரீதியில் பக்தியோட பயபக்தியோட இறங்கி போல்டாக உங்களுடைய ஒட்டுமொத்த திறனையும் கொண்டு கடின உழைப்பையும் எப்போ உங்களுடைய ஒரிஜினாலிட்டியை நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முயற்சி எடுத்தாலே போதும், பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. ரொம்ப நாள் வேலை பிரச்சனைகளில் இருந்து அந்த சிக்கல்கள் எல்லாமே தீரப்போகுது. ஆல்ரெடி போன வேலையும் சிலருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். வேலை தேடிட்டு இருக்க எனக்கு வேலையே கிடைக்கலன்னு நினச்சேன் உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்க போகுது. அதை பற்றி கவலையே பட வேண்டாம். நீங்கள் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். அவங்க எடுத்த முயற்சிகள் ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கு அப்படின்னீங்கன்னா இப்போ அது சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். திருமண முயற்சிகளும் கைக்கூடி வரும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல மாற்றங்களும் ப்ளஸ் அவங்களுடைய வாழ்க்கையில் கல்வி படிப்பு படிச்சுட்டு இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பு ரீதியில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்க போகுது. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல். உங்களை சுற்றி எல்லா சொந்தம் பந்தம் உறவினர்கள் எல்லாம் இருந்தும் எதுவுமே இல்லாத மாதிரியாக ஒரு வெறுமனாக நிற்கக்கூடிய ஒரு ஒரு மன சூழல் எல்லாத்தையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அந்த லெவலுக்கு எல்லாமே சில பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. அவ்வளோ ஒருத்தருடைய வளர்ச்சி மட்டும்தான் இதெல்லாம் சேர்க்கும், ஒருத்தர் டவுன் ஆக ஆக இதெல்லாம் தன்னை விட்டு விலகி போயிடுமோன்ற அளவுக்கெல்லாம் நிறைய அனுபவங்களை நீங்கள் கடந்து வந்துட்டீங்க. தயவு செய்து இதை நெகட்டிவாக நினச்சி உங்கள் மனசுக்குள்ளே போட்டு அடை அவ்வளோதானா அப்படின்னு எல்லாம் நினைக்க வேண்டாம். இதை எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுடைய அனுபவமாக எடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் முயற்சி எடுத்து உங்களுடைய வேகத்தை அதிகரித்து உங்கள் வளர்ச்சியை நோக்கி நீங்கள் அடி எடுத்து வைங்க. நூறு சதவீதம் எல்லாரும் உங்களை வந்து இணையக்கூடிய அருமையான காலங்கள் அது இருக்க போகுது. கண்டிப்பாக ஒரு நல்ல ப்ரொமோஷன், அதாவது உங்களுக்கு வந்து பதவி உயர்வு கிடைக்கும். வேலையில் தொழில் ரீதியில் டாப் லெவலில் வளர்ச்சி அடைய போகிறீங்க. திருமண முயற்சிகள் சக்ஸஸ் அடையக்கூடிய காலமாக இருக்கும். வீடு கட்டக்கூடிய காலமாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்க போகுது. கனவுகள் நிறைவேறும். பிரிஞ்ச குடும்பங்கள் ஒன்றிணையக்கூடிய அருமையான காலமாக இது இருக்க போகுது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முதலீடு அந்த பொருள் மீண்டும் விலை உயர்வு ஆகி அது உங்களுக்கு பெரிய லெவலில் கை கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் வளர்ச்சிக்குரிய காலமாக இது இருக்க போகுது. நட்புகள் உங்களை சுற்றி யார் யார் எல்லாம் உங்களை அலட்சியப்படுத்தினாங்களோ அவங்க உங்கள் நட்பு கிடைக்குமோன்ற அளவுக்கு உங்கள் வளர்ச்சியை கண்டு மற்றவங்க வியப்படைகிற அளவுக்கு உங்கள் வாழ்க்கை இருக்க போகுது. முயற்சிகள் எடுங்க, நூறு சதவீதம் சக்சஸ் அளிக்கும். ஆக நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்களும் கொண்டே பலன்கள் மாறுபடும். பரல்கள் ஒரு நாளுக்கு மேலே இருந்துட்டு அவங்களுக்கு ஜாக்பாட் அடித்த மாதிரி அதே நாளுக்கு கீழே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டோட்டலாக டவுன் ஆகிடும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. அதே போல் திசா புத்திகள் எவ்வளோ பாசிட்டிவாக இருக்கோ அவ்வளோ பாசிட்டிவாக நல்லது இருக்குது. அது நெகட்டிவாக இருந்தால் நெகட்டிவாக மாறிடும். அதனால் ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. பெரிய லெவலில் ஒரு நல்ல ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு வளர்ச்சிக்குரிய வாழ்க்கையை நீங்கள் சந்திப்பீங்க. ஆக கன்னிராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.